வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி கோபி சில்லி பண்ணேன். கோபி சில்லி வந்து பாதி எடுத்து பேரனுக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்கூலில் நான் கோபி சில்லி பண்ணுறதுக்கும் பேரன் ஸ்கூலில் இருந்து வர்றதுக்கும் ரெடி கரெக்டாக ஆயிடுச்சா, அவனுக்கு சில்லி கொடுத்துட்டேன். கோபி சில்லி பாதி எடுத்து வச்சுருக்கிறேன். கோபி மஞ்சூரியன் பண்ணி கொடுக்க சொன்னால் அதை நான் இப்போ பண்ணுறேன். பாருங்கள், அதுக்கு வேணுங்கிறத எடுத்து வச்சுருக்கிறேன், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குடமிளகா ஒரு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சில்லி சாஸ், டொமேட்டோ இதெல்லாம் பாட்டிக்கு சரியாக வராது, இப்படி தான் பேசுவேன் நான் பாட்டி, புரிஞ்சுக்கோங்க. டொமேட்டோ சாஸ், இது வந்து சோயா சாஸ், இது வந்து வெங்காயத்தாள், ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். அது போட்டால் போடலாம், போடலாம் வேணாம். இதுலாம் காரம் இருக்கும், அந்த காரமே போதும்னா விட்டுறலாம். ஓகேவா? இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. இப்போ செய்முறையை பாட்டி காமிக்கிறேன் எப்படி செய்யலான்ட்டு. பாருங்கள், வானொலி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. பூண்டு பல் வந்து இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிடணும். அது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயமும் செவந்து வந்துருச்சு. இப்போ கோஸு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. நம்ம போடுற சோயா சாஸு, டொமேட்டோ சாஸு எல்லாத்துலேயுமே உப்பு இருக்கும். இந்த காய்க்கு மட்டும் உப்பு போட்டிங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா குடமிளகாயும் போட்டுக்கலாம். நீங்கள் என்ன காய் போடுறீங்களோ அது போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது காளான் போடலாம். சோள மாவு கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சோள மாவு. நிறைய போடக்கூடாது, ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து டொமேட்டோ சாஸை ஊற்றிக்கலாம், சில்லி சாஸும் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டு ஊற்றிக்கோங்க. திக்கியில் தெளிஞ்சு போயிடும், தெளிஞ்சிரும் நம்ம சோள மாவு. அதனால் கலக்கிங்க ஊற்றும்போது.
பார்த்திங்கன்னா சோயா சாஸ் ஊற்றிடுறேன். ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கிறேன். டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் தான். இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா கோபி மஞ்சூரியன் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் வேணும்னா போட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் காரம் இருக்கும். நம்ம கோபி பண்ணும்போதும் காரம் போட்டிருக்கோம், அதனால் அந்த காரம் போதும். நான் அந்த சில்லி போடலை, அப்படியே வச்சுட்டேன். அந்த பச்சை மிளகா ஒரு மிளகா அப்படியே வச்சுருக்கிறேன், போடவே இல்லை. ஸ்டவ் ஸ்லோவாகவே வைங்க, ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இதுக்கு மேலே வெங்காயத்தால் தூவி விட்டுறலாம். பாருங்கள், அந்த சில்லியை நான் அப்படியே வச்சுட்டேன், போடலை. தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். ரொம்பவே சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த கோபி மஞ்சூரியன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, ரொம்பவே நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.